திறந்த மனம் கொண்டவர் திறமைகளை கண்டுபிடிக்கிறார். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை வார்த்தை வழிபாடானது திறந்த மனம் கொண்டவர் திறமைகளை கண்டுபிடிக்கிறார் என்பதை எடுத்துரைப்பதாக அமைந்திருக்கிறது. ஒரு புகழ்பெற்ற பேராசிரியர் ஜென் தத்துவம் பற்றி அறிய ஒரு ஜென் ஆசானை சந்திக்கிறார். அவர் பல புத்தகங்கள் படித்திருந்தார், நிறைய அறிவும் இருந்தது. ஆசான் அவரை வரவேற்று தேநீர் ஊற்ற ஆரம்பித்தார். கிண்ணம் நிறைந்து விட்டது. ஆனால் ஆசான் ஊற்றிக்கொண்டே இருந்தார். தேநீர் வெளியே சிந்தியது. அதிர்ச்சி அடைந்த பேராசிரியர் சொன்னார், ஆசிரியரே, கிண்ணம் நிறைந்து விட்டது, இனி ஊற்ற முடியாது. அதற்கு ஆசான் புன்னகையுடன் கூறினார், அப்படித்தான் உன் மனமும் உள்ளது. ஏற்கனவே அறிவால் நிரம்பி இருக்கிறது. நீ உண்மையான ஞானத்தை பெற வேண்டுமென்றால் முத முதலில் உன் மன கிண்ணத்தை காலி செய்ய வேண்டும் என்று கூறினார். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினான்கு முதல் முப்பது வரை உள்ள அந்த இறை வார்த்தையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விண்ணரசை நெடுந்தூரம் பயணம் செய்த ஒருவர் தன்னுடைய வேலையாட்களை அழைத்து அவர்களுக்கு திறமைகளை தாளந்தை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்வை நாம் இன்றைய இறை வார்த்தையிலே படிக்கின்றோம். அந்த தாளந்தில் ஐந்து தாளந்தை பெற்றவர் தன்னுடைய திறமை பயன்படுத்தி இன்னும் ஐந்து தாளந்தை உருவாக்கக்கூடியவராக இருக்கிறார். இரண்டு தாளந்தை பெற்றவர் இன்னும் இரண்டு தாளந்தை உருவாக்கக்கூடியவராக இருக்கிறார். ஆனால் ஒரு தாளந்து பெற்றவரோ அதை கடவுள் கண்டிப்பானவர், அவர் வரக்கூடிய அந்த தலைவர் என்னை தண்டிப்பார் என்று சொல்லி அதை புதைத்து வைக்கக்கூடியவராக இருக்கிறார். அதை போலத்தான் இந்த ஜென் கதையிலும் கூட வரக்கூடிய அந்த ஒரு நிகழ்விலே அவர் என்ன செய்கின்றார்? தனக்குத்தான் எல்லாம் தெரியும், அறிவு பெற்றவன் என்று சொல்லி தன்னுடைய மனதை திறந்த மனதோடு இல்லாமல் இருக்கிற பொழுது அங்கே எதையுமே கற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பதை பார்க்க முடிகிறது. அதை போலத்தான் இன்றைக்கும் நம்முடைய சமுதாய வாழ்க்கையிலே திறந்த மனநிலையோடு இருக்கக்கூடியவர்கள் அளவுக்கு அதிகமாக வளர்ச்சியையும் அளவுக்கு அதிகமான நன்மைகளையும் அளவுக்கு அதிகமாக இன்னும் புதியவற்றை கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஐந்து தாளந்தை பெற்றவரிடம் திறந்த மனநிலை இருந்தது, எனவே இன்னும் ஐந்தை அவர் உருவாக்கி கொண்டார். இரண்டு தாளந்தை பெற்றவரிடம் திறந்த மனநிலை இருந்ததால் இன்னும் இரண்டு தாளந்தை உருவாக்கினார். ஆனால் ஒரு தாளந்து பெற்றவரிடம் திறந்த மனநிலை இல்லாமல் இருந்ததால் அவரால் எதையுமே புதிதாக உருவாக்க முடியவில்லை. ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நம்முடைய